Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி வீடியோவில் ஆடாதொடை இலையின் மருத்துவ பயன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுதான் ஆடாதொடையோட இலை. இதோட பூ இப்படி தான் இருக்கும். இது வந்து அதிகமாக ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் பூக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த இலை பார்த்தீங்கன்னா மாமரம் இலை எப்படி இருக்கும் அந்த வடிவில் தாங்க இந்த இலையும் இருக்கும். ஆடாதொடை சிறு செடிகளாகவும் ஒரு சில இடங்கள்ல இது பெரிய மரமாகவும் இருக்கும். இது ஆடுகள் தொடா இலை என்பதால் ஆடாதொடா என மருவி பின் ஆடாதொடை என பெயர் பெற்றது. ஏன் இந்த இலையை ஆடுகள் கூட தொடுறதில்லைன்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்த அளவுக்கு கசப்பு தன்மை உடையது. அதனால தான் ஆடுகள் கூட சாப்பிட்றதில்ல. அதனாலையும் ஆடு தொடா இலை எனவும் பின் அது மருவி ஆடாதொடை என பெயர் பெற்றது. இது தென்னிந்தியாவில் அதிகமாக காணப்படும். இலையோட பயன்கள் என்னன்னா, மனிதனை அன்றாடம் துரத்தும் சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஒரு அருமருந்தாக இந்த இலை வந்து இருக்குது. அதாவது நாள்பட்ட சளி, இருமல், ஆஸ்துமா இது போன்ற நோய்கள் எல்லாமே இது வந்து சரி செஞ்சிரும். சில இலைகளை பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாக பயன்படுத்தும் போது தான் அதோட பயன்களை வந்து நம்ம முழுசாக பயனடைய முடியும். எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை, கருவேப்பிலை, இதை நம்ம பச்சையாக எடுத்துக்கும் போது தான் அதோட பயன்கள் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கிது. அதே மாதிரியே தான் இந்த இலையையும் நம்ம காய வச்சு பொடியாக எடுக்கிறத விட பச்சையாக எடுத்துக்கும் போது இந்த இலையோட பயன்கள் எல்லாமே நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். இந்த இலையை வச்சு கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு இலையை நல்லா கழுவி அரைச்சி சாறு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த இலையை அரைச்சி சாறு எடுத்துட்டேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஆடாதொடை இலை கஷாயம் ரெடி ஆயிருச்சு. சளி, இருமல், ஆஸ்துமா இது போன்ற நோய்கள் உள்ள சமயத்தில் இந்த கஷாயத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.